KN நேருவின் ஊழல் மீண்டும் உருவெடுத்திருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 10-12 வாரங்களுக்கு முன்பு, ஒரு மாதம் இருக்கும், இடி அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு நேரு சம்பந்தப்பட்ட துறையில் நகராட்சி மேம்பாடு, குடிநீர் வழங்கல், நிறைய இன்ஜினியர்ஸ் எடுத்தாங்க. அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு ஆளுக்கு 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வாங்கியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து விதிகளை மீறி பணத்தை வாங்கிட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை 200 பக்கங்களுக்கு மேலாக எழுதி டிஜிபிக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்புனாங்க. எதுக்கு அனுப்புனாங்க தெரியுமா? எஃப்ஐஆர் போடுங்க. நம்ம மேலே எஃப்ஐஆர் போடுவான் போலீஸு, மேலிடம் சொல்லிட்டா ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் நின்றால் இது ஒரு எஃப்ஐஆர் நடந்தால் ஒரு எஃப்ஐஆர் பெருமையாக சொல்கிறாங்க. சைஃபர் கிரைம்னு ஒன்று இருக்குது. கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. அங்கே கையெழுத்து போடுறவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களே, ஏய் அடுத்து கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட வர்றாங்க, ஏய் அடுத்து போட்டுருவேன், எனக்கு 2 வெள்ளை பேப்பர் போதும் எஃப்ஐஆருக்கு. எவ்வளோ கேவலம் பாருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி மனசாட்சிப்படி ஆதாரங்கள் இருந்தால் தானே வழக்கு போடணும். மேலே இருக்கிற அரசியல்வாதி சொன்னால், சார் மனசாட்சிப்படி தான் போடணும், ஆதாரம் நாளைக்கு நான் மாட்டுவேன்ல சொல்லணும். மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன் போட்டால் உங்கள் சம்பளத்திலிருந்து தான் பிடிப்போம். நிறைய பேர் மாட்ட போகிறீங்க காவல்துறையில் பொய் எஃப்ஐஆர் போடுறவங்கெல்லாம். என்கிட்ட வழக்கு வந்ததுன்னா நீங்கள் அவ்வளோதான். என்ன அவங்க எப்படி மிரட்டுறாங்களாம், ஒரு உமன் இன்ஸ்பெக்டரு கமிஷனர் ஆஃபீஸில் சைஃபர் கிரைமில் கையெழுத்து போட வர்றவனு, அப்போ என்ன அர்த்தம்? வழக்கு எஃப்ஐஆர் போடுவேன்னா? அப்போ இதே மாதிரி பயமுறுத்தி பயமுறுத்தி தப்பு செய்யாதவன் மேலே எஃப்ஐஆர் போடுறது, ஆனால் உண்மையிலே தப்பு செய்கிறவன் மேலே போடுறதில்ல. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு ஈடி அனுப்புகிறாங்க. ஏன் 25 லட்சம் டு 30 லட்சம் வாங்கிட்டு போட்டிருக்காங்க நூற்றுக்கணக்கான பதவிக்கு. பாவம், தகுதியின் அடிப்படையில் இருந்தவன்லாம் கனவு என்ன ஆகுறது? உடனடியாக எஃப்ஐஆர் போடுங்கன்னா இதுவரை எஃப்ஐஆர் போடல, ஒரு மாதம் ஆச்சு. டிஜிபிக்கு கடிதம் எழுதினாரு, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எழுதினாரு. சாதாரண மனிதர்களுக்கே எஃப்ஐஆர் போடுறதில்ல, சிஎஸ்ஆர் கொடுக்கறதில்ல. அவ்வளவு பேரும் கோர்ட்டில் போய் நிற்கிறான். அசிங்கம் இல்லையா காவல்துறைக்கு? இது ஒரு ஈடி கொடுத்தாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி, தூக்கி குப்பை தொட்டியில் போட்டாங்க. இன்று புதிய ஊழல் வெளியில் வந்திருக்கிறது. ஈடி தான் எழுதியிருக்காங்க. அதாவது 1020 கோடியோ 1050 கோடி அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க. நகராட்சி இதுலேயும் குடிநீர் இதுலேயும் கழிவு நீர் இதில் அவங்க பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன பண்ணிட்டா, மறுபடியும் 230 பக்கத்தில் கடிதம் எழுதியிருக்காங்க இடி. இந்த தடவை என்ன சொல்கிறாங்க, டெண்டர் டெண்டர் போடுறாங்கல்ல, அதில் 7% to 10% கட்சிக்கு பணம் கொடுங்கன்னு வாங்கியிருக்காங்க KN Nehru. அடுத்தது 20% to 25% லஞ்சமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ உருப்படுமா? இவங்க தூய்மை பணியாளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அதில் 25-30% வாங்கியிருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? தூய்மை பணியாளர் இருக்கிற வீடு சீக்கிரம் இடிஞ்சு விழுந்துடும். அப்புறம் இந்த ஊழல், குடிநீரில் இந்த இந்த வெள்ளம் வந்ததுன்னு இங்கே ஊழல், சென்னை இதில் 4000 கோடி குடிநீரில் ஊழல், கழிவு நீர் இதில் ஊழல், நகராட்சி மேம்பாட்டில் அந்த அவ்வளோ எல்லாம் ஊழல், 1020 கோடிக்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி மறுபடியும் ரெண்டாவது கடிதத்தை இன்னைக்கு இடி அமலாக்கத்துறை டிஜிபிக்கு எழுதியிருக்காங்க. அதில் இன்னொரு இது என்ன போட்டிருக்காங்க, இதுலேயும் நீங்கள் எஃப்ஐஆர் போடலன்னா அவங்க எழுதுகிறாங்க டிஜிபிக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, இந்த ஊழலுக்கெல்லாம் நீங்களும் துணையாக இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க நம்ம போலீஸ். அவன் இங்கே இருக்கிறவன் தான்ப்பா நமக்கு முக்கியம், மத்திய அரசில் இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. எதுக்காக எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க இடி? நீங்கள் நினைப்பீங்க இடி நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே இவ்வளோ கொள்ளைன்னு. அதுதான் சட்டத்தில் ஒரு சிக்கல். இவங்க மேலே ஏதாச்சும் ஒரு எஃப்ஐஆர் போட்டால் தான் இடி உள்ளே வர முடியும். அதுக்காகத்தான் அவங்க போட்டு ஆதாரங்களை கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டாவது இது போட்டாங்களே, ரெண்டாவது கடிதம் எழுதியிருக்காங்களே, அதில் என்ன போட்டுருக்காங்கன்னா 200 சில்லற பக்கத்தில் வாட்ஸ்அப்பில் இவங்க வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளே லஞ்ச பண பரிமாற்றம் வாட்ஸ்அப்பில் பண்ணின மெசேஜை பூரா அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதில் இவங்க எல்லாம் திமுக அமைச்சர்கள், திமுக காரங்கள்லாம் லஞ்சத்தில் தப்பிக்கணும்னு ஃபோனில் பேச மாட்டாங்க, வாட்ஸ்அப் கால். அவங்க நினச்சிக்கிட்டு வாட்ஸ்அப் கால் அது வெளிநாட்டு கம்பெனி, அதில் பேசினா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ட்டு அங்கேருந்து லஞ்ச விஷயமா இருந்தாடே வாட்ஸ்அப் கால் தான் வா, லோக்கல் காலில் வராதன். அவன் இங்கே பெகாசிஸ் சாஃப்ட்வேர் இஸ்ரேல்கிட்ட இருந்து 4-5 கோடிக்கு இடி இன்கம் டேக்ஸ் எல்லாம் எப்போவோ வாங்கி வச்சுட்டாங்க. உங்கள் கதை பூரா அங்கே முடிஞ்சு போச்சு. விவிஐபி ஃபோன் கான்வர்சேஷன் அத்தனையும் இப்போது இடியிடம் இருக்கிறது. முதலமைச்சர் இது, துணை முதலமைச்சர் இது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர், மற்றவங்க எல்லாருடைய கான்வர்சேஷனும் வாட்ஸ்அப் காலில் இருந்து அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க இடி. சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு ஆயுதமாக வெளியில் வரும். அவங்க பேசினதை நேரு மற்றவங்ககிட்ட பேசினது, அவருடைய பிஏ இவங்க பேசினது அத்தனை ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டிங் கான்வர்சேஷன் அனுப்பி வச்சுட்டாங்க. எதுக்கு? டிஜிபிக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் டிஜிபி நம்ம காவல்துறைக்கும் சொல்கிறேன், ஜெயிலுக்கு போயிடுவீங்க.
ஒரு நாட்டில் ஒரு மத்திய அரசாங்கத்தின் நிறுவனம் இவ்வளவு ஆதாரங்களுடன் வந்து எஃப்ஐஆர் போடுங்கன்னு நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா, இவங்க இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறாங்க, ஹைகோர்ட்டு போய் அடுத்தது சொல்கிறேன், அடுத்து ஈடு என்ன பண்ண போகிறாங்கன்னா 482 CRPCன்னு இருக்குது. அந்த 482 CRPCயில் இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும், இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குன்னு போடுவாங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து உடனே வழக்கு பதிவு செய்யுங்கம்பாங்க. வழக்கு பதிவு செஞ்சு நீங்கள் எஃப்ஐஆர் போட்டோன்னே இடி வந்து உள்ளே வந்து நேருவை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ தானே ஈடிக்கு இது இருக்குது, இவ்வளோ ஆதாரம் இருக்க, தப்பவே முடியாது, வாங்கின லஞ்சத்துக்கு இவ்வளவு ஆதாரம் இருக்கிறது. அதனால தான் அவங்க அடுத்த ஸ்டெப்பு இப்படி தான் போவாங்க. ஆக அடுத்த ஊழல் வெளியில் வந்து விட்டது, இன்னும் வெயிட் பண்ணுங்க, முக்கியமான ஊழல்லாம் வெளியில் வரும். stalin சொல்கிறாரு, சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்களில் பொருளையை கலப்புறாங்க, அதெல்லாம் எதிர்த்து ஜெயிக்கணும். stalin அவர்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்க பொருளையை கலப்புறாங்களோ இல்லையோ, நாங்கள் பொருளையை கலப்புறதே இல்லை, உண்மையை தான் சொல்கிறோம், உண்மையை தான் சொல்கிறோம். நாங்கள் மற்றவங்களையும் தாக்கி பேசியிருக்கோம். மற்றவங்களுடைய இது வந்ததுன்னா உடனடியாக எல்லா கட்சி தலைவருக்கும் எதிராக தான் பேசுகிறோம். உங்களுக்கு மட்டுமல்ல, நாங்கள் ஒரு மீடியா, மக்களுக்கு உண்மையான விஷயங்களை சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. நீங்கள் அதுக்காக எங்களை வந்து என்ன நம்ம சட்டத்துக்கு மீறி மனசாட்சிக்கு மீறி பண்ணினீங்கன்னா, நாங்கள் தப்பு பண்ணாதவர்கள் சாபம் வந்து உங்களை விடாது. கண்ணகியின் சாபம் இன்றைக்கி மதுரையை எரிச்சதில்லை. கண்ணகி சாபம் விட்ட உடனே பாண்டியன் நெடுஞ்செழியன் அங்கேயே ஸ்பாட்லேயே சாகலையா? இதெல்லாம் சாபம். இன்றைக்கி என்ன எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு நீதி ஒரு இதை வந்து தீர்ப்பை, நீதிமன்ற தீர்ப்பை நான் விமர்சித்தேன்னு சொல்லி கைது பண்ணாங்க. நான் பேசினதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீதியரசரை உரிமையில் கூட நான் பேசலை, அவர் இவர்கிட்ட தான் பேசினேன். அவர் சொன்ன தீர்ப்பை தப்புன்னு சொன்னேன். ஏன் தப்புன்னு சொன்னேன்? மதுரையில் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் கரூரில் நிகழ்ச்சி நடந்திருக்கு. இது மதுரை ஹைகோர்ட்டில் தான் வரும், சென்னையில் வராது. அவர் எடுத்தது தப்பு. தீர்ப்புலையும் அவர் கொடுத்தது தப்பு. ஏன்னா விஜய் வந்து இதில் வந்து விஜயெல்லாம் அவர் கைது பண்ணாங்க, ஏன் கைது பண்ணலன்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா விஜயை ஒரு பார்ட்டியாக சேர்த்து அவர்கிட்டையும் வாய்ப்பு கொடுத்து தான் நீங்கள் பண்ணணும், இது சட்டப்படி தப்பு. இதுதான் நான் சொன்னேன். நான் சொன்னதை ஒரு 3-4 நாளில் சுப்ரீம் கோர்ட்டை கரெக்டாக நான் சொன்ன அத்தனை வார்த்தையும் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணீங்க? இதை மீறி என்னை வந்து அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? உண்மையை பேசுனதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? stalin உங்களை தான் கேட்குறேன், மனசாட்சி இல்லை உங்களுக்கு? இன்னைக்கு அதே நீதியரசர் இவர் சுவாமிநாதன், உயர்நீதிமன்ற நீதியரசர், அவர் கார்த்திகை தீபம் விஷயமாக பேசுனதுக்கு உங்கள் கட்சி வக்கீல் ஒருத்தர் பேசுகிறாரு. அவரை இந்த வீடியோவை பாருங்க.
நீதித்துறையுடைய சுதந்திரத்தை, நீதித்துறையுடைய கண்ணியத்தை, நீதித்துறையுடைய மாண்பை, பெருமையை, கூர்த்தியை, கீர்த்தியை உள்ளிருந்தே கெடுக்கக்கூடிய வேலையை நீதிபதி ஒருவரே செய்வதுதான் மிகவும் ஒரு அதிர்ச்சியான விஷயம்.
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு நீதிபதியை, நல்ல நேர்மையான நீதிபதியை ஒரு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் மைக்கை வச்சு பேசி அசிங்க அசிங்கமாக பேசுகிறார். இதுக்கு stalin அரெஸ்ட் பண்ணார் அவரை. கேளுங்க. சமூக வலைதளங்கள் அத்தனை பேரும் போய் பாருங்கள், ட்விட்டர் இதில் அந்த நீதிபதியை வாய்க்கு வராத வார்த்தைகள் எல்லாம் விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். தேடி தேடி எங்களை கைது பண்ணீங்களே, அந்த மாதிரி நீதிபதியை அவச்சொல்களால் விமர்சித்தவங்களை ஒருத்தரை கைது பண்ணீங்கன்னா எல்லாம் உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க. நீங்கள் உங்கள் ஐடி இவங்க தூண்டி விட்டு தானே பேசுகிறாங்க, அவங்கள கைது பண்ணீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? நீதி தவறுறீங்களே, எப்படி பதவி உங்கள்கிட்ட நிற்கும்? அந்த நீதிபதியை ஜாதி பேர் சொல்லி திட்டுறான் அவ்வளோ பேரும், பாப்பான் பாப்பான்னு. ஏதாச்சும் நீங்கள் கண்டுக்கிட்டீங்களா? பாப்பான்னா இவங்க இருக்கக்கூடாதா? அவங்க நல்ல பதவியில் இருக்கக்கூடாதா? அப்போ ஜாதியை சொல்லி திட்டுவீங்களா? அப்போ இவ்வளையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார் ஒரு முதலமைச்சர். எங்களை போன்றவர்களை உண்மையை பேசுனதுக்கு இது பண்ணிட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் இது பண்ணால் அப்போ நீதிபதிகளே பயமுறுத்தணும். நீதித்துறை நமக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கக்கூடாது. ஒரு அராஜகமான ஒரு சர்வாதிகாரமான அரசாங்கத்தை நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தானே மக்கள் நினைப்பாங்க. என்னை கைது பண்ணீங்க, என்னை கைது பண்ணதுக்கு உங்களுக்கு குறைந்தது 20 லட்சம் டு 25 லட்சம் ஓட்டு உங்களுக்கு எதிராக வரும். மனசாட்சி உள்ளவர்கள் யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்கெல்லாம் மனசாட்சியில் இது பண்ணி மனசில் தெரிஞ்சுக்கிறாங்க. 20 to 25 லட்சம் ஓட்டு என்னை கைது செய்ததற்காக நீங்கள் இழக்கப் போகிறீர்கள். இன்னும் இன்னும் இருக்குது ஓட்டு. நேதாஜியுடைய உங்கள் ஆதரவாளர்கள்லாம் நிறைய இந்த தமிழ்நாடு பூரா குவிஞ்சிருக்காங்க. எல்லோருக்கும் நியூஸ் போயிடுச்சு. அதனால் இந்த இதை வந்து விட்டுருங்க. ஊழல் செஞ்சவங்களை போய் பிடிங்க. உங்கள் மந்திரி 1020 கோடி அடிச்சிட்டாங்கங்கிறாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. எங்களை மாதிரி வார்த்தையில் யூடியூப்பில் பேசுனவங்கள வழக்கு மேலே வழக்கு போடுவீங்களா? அதே நீதிபதி விமர்சித்த மற்றவங்க மேலே வழக்கு இல்லையா? stalin அவர்களோட அந்த கேள்வியை கேட்குறேன். எல்லா முடிவும் நீங்கள் எடுங்க. உங்கள் சார்பில் சில பேர் வந்து உள்ளே வந்து காவல்துறையில் தலையிட்டு சில விஷயங்களை பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். நாங்கள் விட்டுருவோமா? நாங்கள் சட்டப்படி எங்களுக்கு தெரியுமில்ல, எங்களை வந்து யார் யார் தொந்தரவு பண்ணாங்களோ அவங்கள என்ன பண்ணணும் சட்டப்படின்னு எங்களுக்கு தெரியாதா? அதனால் stalin அவர்களுக்கு நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள், KN Nehru விஷயத்தில் உடனடியாக அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யுங்க.